aanmeega tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதிசார குரு பெயர்ச்சி 2021 படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு இடைக்கால மற்றும் வக்ர நிலையை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. இந்த ஆண்டு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் வீட்டை எப்படி பார்க்கும், எந்த மாதிரி இருக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2021ஆம் ஆண்டு தொடக்கத்தில் குரு சனியின் ராசியின் வீட்டில் உட்கார்ந்துருப்பாருங்க. அதாவது ஏப்ரல் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு, எக்ஸாக்டாக சொல்லணும்னா 6:01க்கு நகர்றாருங்க. அதாவது மகரத்திலிருந்து கும்பத்தில் நுழையிறாரு. செப்டம்பர் 15ஆம் தேதி புதன்கிழமை வரைக்கும் இந்த நிலையில இருப்பாரு. மறுபடியும் வக்ர நிலைக்கு தொடங்குவாருங்க. அதாவது மீண்டும் 4:22 மணிக்கு மகரத்துக்குள்ள நுழைவாரு. அதுக்கப்புறம் நவம்பர் 20ஆம் தேதி அதே மாதிரி சனிக்கிழமை காலை 11:30க்கு, 11:30னா 11:23க்கே மகரத்திலிருந்து மறுபடியும் கும்பராசிக்குள்ள நுழைவாருங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில குரு உங்களுக்கு எப்படி மாற்றம் கொடுக்கும், இந்த ஆண்டு முழுசா எப்படி இருக்கும் உங்க ராசிக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம aanmeega tamil சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ரிஷபராசிக்காரங்களுக்கான அதிசார குரு பெயர்ச்சியை நம்ம இப்போ பார்க்கலாங்க. உங்கள் ராசியில் 8வது மற்றும் 11வது வீட்டில் அதிபதி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களோட 10வது மற்றும் 9வது வீட்டை பார்க்குறாருங்க. அதாவது ஏப்ரல் 6ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றாருங்க. அப்போ 10வது வீட்டை செயல்படுத்துவார்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களோட வேலை சம்பந்தமா சில சில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நேரம் சூப்பரா இருக்குன்னே சொல்லலாம். உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், அமைதி இருக்கும், மகிழ்விக்குங்க உங்களோட மனதை. உங்களோட வீட்டில் நல்ல சம்பவங்கள், மனதை மகிழ்விக்கிற சம்பவங்கள் நடக்குங்க. பொருளாதாரம் பக்கம் ஓரளவு மேலே கீழே இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க முன்ன விடவே கடினமா உழைக்க வேண்டியும் இருக்கலாங்க. அதே மாதிரி செப்டம்பர் 15ஆம் தேதி குரு வக்ர நிலைக்கு மகரத்திற்கு வர்றாருங்க. அப்போ அதாவது நவம்பர் 20 வரைக்கும் இருப்பாருங்க. அப்போ உங்க ராசியில 9வது வீட்டை பார்ப்பாரு. இந்த நேரத்துல நீங்க பல பயணங்கள்ல போறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தந்தைக்கு கொஞ்சம் உடல் நலம் பிரச்சனைகளும் ஏற்படுறக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இந்த காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. நீங்க அதிர்ஷ்டம் பெறக்கூடியவங்களாகவும் இருக்கீங்க. அதே மாதிரி உங்களோட ஆர்வம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தை நோக்கியே இருக்குங்க. அதே மாதிரி நவம்பர் 20ஆம் தேதி மறுபடியும் வந்து கும்பராசியில திரும்ப போறாரு. குரு வக்ரம் அடைஞ்சு கும்பராசியில திரும்பும் போது உங்க 10வது வீட்டை மறுபடியும் செயல்படுத்துவாரு. இது பார்த்தீங்கன்னா உங்களோட வேலையின் நோக்கத்துல மாற்றத்தையே உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துலையுமே நீங்க இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகளும் ஜாஸ்தி இருக்கு இந்த நேரத்துல. மொத்தத்துல பார்த்தீங்கன்னா இந்த அதிசார குரு பெயர்ச்சி மகிழ்ச்சியும் அமைதியும் குடும்ப வாழ்க்கைக்கு திரும்புன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பெற்றோரோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை முடியாதவங்களுக்கு, ஏழை எளியோருக்கு நீங்கள் உணவு அன்னதானம் வழங்குங்க. ரொம்ப நல்லபடியாக நடக்கும்.